சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சீனு கௌரவத்தை வந்து காப்பாற்றிட்டாங்க நம்ம மாயா. சூப்பராக வந்து எல்லோரும் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. ஒரு பக்கம் மேட்சுக்கு வந்து ட்ரெயின் அப்லாம் நல்லா ஆகிட்டியா, நாளைக்கு நீ ஜெயிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்க, அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் கார்த்தி சொன்னதெல்லாம் பொய்யின்னு இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டணும். கார்த்திக் சார் சொன்னதெல்லாம் பொய்யின்னு ஆகிடுமே. உன்னோட லட்சியம்னா முன்னாடி என்ன இருந்துச்சு, பேட்மிண்டனில் கோல்டு வாங்கணுங்கிற அங்கீகாரத்தையே வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினச்சது கார்த்திக் சார் தான். இப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன மனஸ்தாபம் இருக்குன்னு தெரில. ஆனால் அவர் எண்ணத்தை வந்து பொய்யாக்கணும். கண்டிப்பாக கார்த்திக்கு நான் கோல்டு வாங்கி கொடுத்தாதான் அவர் மனசில் நான் இடம் பிடிக்க முடியும். அதனால் யாருக்காகவும் இந்த சந்தர்ப்பத்தை வந்து மிஸ்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தனம் ஒன்றை வந்து வெளியில் வந்து கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்து நான் சின்ன வயசில் இருக்கிறப்பெல்லாம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஜானகி அம்மா. ஏன்னா அப்போ சந்தியாங்கிறவ எனக்காக ஏகப்பட்ட விஷயம்லாம் செய்வா. அவள் போட்டின்னு ஒன்று கலந்துக்கிட்டான்னு வச்சுக்கியேன், நான் ஒரு கயிறு வந்து கட்டுவேன். அந்த கயிறு கட்டுறனாலேயே அவள் ஏகப்பட்ட போட்டியெல்லாம் ஜெயிச்சுட்டு அசால்ட்டாக வந்திருக்கா. அப்படியாம்மா, அதே கயிறு எனக்கும் கட்டி விட்றியா, இன்னைக்கு எனக்கும் போட்டியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் முக்கியமான போட்டி. இந்த போட்டியில் ஜெயிச்சா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கே போக முடியும் நம்ம தனத்தால். அதனால் ஆசீர்வாதம் பண்ணி அமுச்சு விடுங்கன்னு சீக்கிரம் வா சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சாமிக்கு வந்து ஆத்தியெல்லாம் காட்டிட்டு நெத்தியெல்லாம் குங்குமம்லாம் வச்சு விட்றாங்க. அதே மாதிரி கையில் வந்து கயிறு வந்து கட்டி விட்றாங்க. நிச்சயம் வந்து சந்தியா எப்படி ஜெயிப்பாலோ அதே மாதிரி நீ ஏன் ஜெயிப்ப, நீ எதுக்கும் கவலைப்படாமல் தைரியமா இரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் தனம் விளாடுற மேட்சை பார்க்கணுன்னு தான் ஆசை. ஆனால் அந்த வீட்டில் வந்து எல்லாரும் வந்து போய் பார்த்தா சந்தேகமாக தான் இருக்கும். நீங்கள் போங்கன்னொன்னே அப்படியே வந்து போகிறாங்க. கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, தனா வந்து ஜெயிச்சிருவாளோ ஒன்றும் புரியலையே. அப்படி ஜெயிச்சிட்டானா கண்டிப்பாக அவளுக்கு நான் ட்ரெயின் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகிடும். கடவுளே அது மட்டும் நடக்கவே கூடாதுன்னு சொல்லி தனா கூட இப்போ போட்டி போடுறாங்களே அவங்க கூட வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. நீ என்ன பண்ணியோ அது பண்ணியோ தெரியாது, உன் பேரை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் தனாத்தோட ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக. நீ என்ன பண்ணணும், தனலட்சுமி வந்து தோக்கடிச்சிட்டு நீ தான் சரியான அந்த போட்டியில் கலந்துருக்கிறதுக்கான பொண்ணுன்னு நிரூபித்து காட்டணும் சரியா அப்படின்னு சொன்ன. நீங்கள் என்ன நம்பிக்கையோட செலக்ட் பண்ணியிருக்கீங்களே, கண்டிப்பாக நான் இந்த வாட்டி ஜெயிக்க தான் போகிறேன், உங்களுக்கு கௌரவத்தை வாங்கி தரதான் போகிறேன். நீங்கள் என் மேலே வச்சுருக்கிறது கௌரவம் இல்லை அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி இந்த அளவு புரிஞ்சுக்கிட்டா போதும், நீ ஜெயிச்சிருவ, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கோச் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம மாயாவும் தனமும், என்ன உங்களுக்கு கோச்சிங்லாம் பண்ண தெரியுமா, என்ன நல்லா பண்ணி முடிச்சிட்டிங்களா அந்த பொண்ணுக்கு, எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் வந்து தனலட்சுமி அடிக்கிற அடியில் அவள் வந்து கீழே விழுவதான் போகிறா, சமாளிக்க முடியாமல் இந்த கேம் சீக்கிரம் முடியதான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல விட்டு இருக்கப்ப பிரின்சிபல் வந்து வந்துடுறாங்க. என்ன மேட்ச் ஆரம்பிச்சிடலாமா? கண்டிப்பாக உங்கள் முன்னாடி தான் ஆரம்பிக்கணும், அப்போ தான் சில பேரோட திறமையெல்லாம் உங்களுக்கு நல்லாவே வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லி பிரின்சிபல்கிட்ட வந்து மாயா வந்து பேசும்போது மாயா ஒரு பக்கம் பார்க்குறாங்க. சூப்பராக வந்து நம்ம தனலட்சுமி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நல்லாவே வந்து விளாடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு அந்த காக்கை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து தனலட்சுமி தான் ஒரு பாயிண்ட் வந்து எடுக்கிறாங்க. பரவாயில்லையே இந்த பொண்ணு சூப்பராக தான் விளாண்டுக்கிட்டு இருக்கா, அப்புறம் எதுக்கு கார்த்தி வந்து இது மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு அதிகமாக வந்து பாயிண்ட் வந்து எடுக்குது. பாத்தியா நான் சொன்னது தான், அவளுக்கு கான்சன்ட்ரேஷன்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல இருக்காங்க. கார்த்திக் சார் கொஞ்சம் எனக்கு ஈக்குவலாக அந்த பொண்ணால் விளாட முடியாதுல்ல, அதனால தான் பாயிண்ட்டெல்லாம் வந்து விட்டு கொடுத்தேன், இனிமேட்டில் அப்படியெல்லாம் நடக்காது சரிங்களா அப்படின்னு சொல்லி 2 பாயிண்ட் எடுத்தால் அவங்க வின்னு. இருப்பினும் வந்து நம்ம தனம் வந்து கண்டினியூஸாக சூப்பராக விளாண்டு அவங்க விளாண்ட 8 பாயிண்ட்டையும் கடந்து கேம் பாயிண்ட்டையும் எடுத்து அப்படியே வந்து ஜெயிச்சிடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னு வந்து பிரின்சிபல்லேருந்து மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க. என்ன கொஞ்சம் கூட ப்ரெஷரே இல்லாமல் அந்த பொண்ணை அசால்ட்டாக இருந்து டீல் பண்ணிட்டு போகுது. நீங்கள் என்ன பொண்ணு மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொன்னீங்களோ அந்த பொண்ணால் ஜெயிக்க முடியாது, வேணாம் அந்த பொண்ணு டஃப் கொடுத்துருக்கா. ஆனால் நீங்கள் எந்த பொண்ணு விளையாடவே கூடாதுன்னு நம்ம தனத்தை பார்த்து சொன்னீங்களோ ஆனால் அந்த பொண்ணு இன்னமும் பழைய மேட்சை விட ரொம்ப வேகமாகவே இந்த மேட்ச்லாம் வந்து அசால்ட்டாக வந்து முடிச்சிருக்கா. என்னால் புரிஞ்சிக்க முடியுது. தனலட்சுமிக்கும் உங்களுக்கும் ஏதாவது சண்டையா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க பேரை இப்போ சேர்த்துக்கலாமான்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க கார்த்திகிட்ட. சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும், இதுதான் என்னோட ஆர்டருங்கிற மாதிரி பிரின்சிபல் வந்து பேசிடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தனம் நீ ஜெயிச்சிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாயா வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா வந்து கயிறு கட்டி ஆசீர்வாதம் பண்ணாங்களே அதே மாதிரி இப்பயும் நடந்துருச்சுங்கிற மாதிரி ஆனந்தமாக சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம தனலட்சுமிலேருந்து எல்லாம். ஆனால் கார்த்திக் சார் மனசு வந்து காயப்பட்டிருக்குமே, நான் இது எல்லாமே வந்து உங்களுக்காக தான் சார் செய்கிறேன், நான் ஜெயிச்சு கோல்டு வாங்கி உங்ககிட்ட கொடுக்கணும் சார், என் அன்பை தான் நீங்கள் புரிஞ்சிக்கல, உங்கள் ஆசையாது ஏன் மூலயமா நிறைவேறணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தானோ.